அவுத்து காட்டுறான்னு. அட அம்மா, என் இதுல என் காலை விட்டாட்ட.
ஏய்,
ஒண்ணும் இல்லையே.
கரெக்டா சொல்லுடா. வாய் திறந்து சொல்லு வேகமா.
ஏய் பாரா, இரு போட்டி இருக்கட்டும்.
வாய் திறந்து சொல்லு.
அண்ணா தம்பி எதுக்கு வந்திருக்கீங்க? என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
தவுல அங்க வச்சுட்டு.
ஹலோ
தாய்
அலே அலே 30 36 ஏ 49 ஏ 56.
ஐயாறு 66 76 இதுல 9 யாரு?
ஏய் மரியாதை கெட்டுக்கோ.
ஏடா ஏய் என்னடா என்னடா?
அடி முன்னாடி 9 யாரு யாரு கேட்டுக்கிற?
ஏய் இதுல 9 யாருடா? 9
நாய் ஏற மாதிரி ஏற அப்படி வந்து
ஏடி வந்திருக்கிறது ஐயா யாரு எவருன்னு கேளுன்னா இனிமே ஐயாறு ஆறாயிரம் பால்வடி டிஷர்ட் மாதிரி போய் கணக்கு போட்டுக்கிறீ.
ஏடா ஐயா யாரு? ஏய் இங்க பாரா, ஐயா யாரு? எதுக்கு வந்திருக்கீங்க? யார் நக்க வந்திருக்கீங்க?
அப்படி விவரமா கேட்கணும்.
யார போட வந்திருக்கீங்க?
எங்களுக்கே ரொம்ப கோவம் வரும்.
யார ஊக்க வந்திருக்கீங்க?
ஏய்
யார சாண்டை வாங்கி குடிக்க வந்திருக்கீங்க? சொல்லுங்கடா.
நாங்க அப்படிலாம் குடிப்போமா, தப்பா சொல்ல மாட்டோம்.
ஆ ஆமா ஆமா,
ஆனா குடுக்குறீங்க பார்த்தா நீங்க. ஐய் நீ என்ன லவ் பண்றியா?
ஏய் மனிஷா, நீல சட்டக்காரன் உன் சவுந்தர பாக்குற பார்வை சரியில்லைடா.
கவர் கட்டி விடுறோம். எனக்கே ஒண்ணுமே புரியல.
வேணாம், எனக்கு பயமா இருக்குது.
அவன் என்ன ஏய் ஏடி ஏன்னா நம்ம ஊரு தானே பையன்.
எனக்கு புள்ள குடிச்சிட்டானா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா ஹோட்டலுக்கு வேலை செஞ்சானா?
ஏண்டா?
இல்ல புரோட்டா மாவு பேசுகிற மாதிரி கை விட்டு அவன் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறான்.
பேசிக்கிட்டே இருக்கிறான்.
ஒண்ணுமே புரியல எனக்கு. என்ன பாக்குறேன்
ஏய் தேவையில்லாம என் தம்பி பேசாத.
ஏய் தேவையில்லாம தம்பி பேசுற பேசிக்கிட்டே இருக்கிறானே.
தம்பி? கை பிடி வா, ஒரு நிமிஷம் வா. அவன் கை விடுறா வா,
நீங்க போய் வாரோம் போய் வாரோம்.
தம்பி கோச்சுக்காத, உன்னை அடுத்த ஷிஃப்ட் கூப்பிட்டுக்கிறோம்.
கொஞ்சம் உக்காரு.
அடுத்த ஷிஃப்ட் கூப்பிடுறோம்.
உன் வெறி பார்த்தா நீ புள்ள கொடுக்காத விட மாட்ட போல உக்காரு.
வண்டியில போறியா? போமா, நானும் வரேன். இரு போமா சொல்லு, நானும் வரேன்.
நீ அவனால நீ கேட்டுருவா, உன்னால அவன் கேட்டுருவான். இதான் தள்ளி இல்லை.
காட்டுல போனா கதற குத்து குத்துவான்.
ஏய் கரெக்டா சொல்லணும்.
சரியா செய்யல.
ஏமா நாங்க அண்ணன் தம்பி வந்திருக்கோமா?
ஏண்டா எதுக்குடா 4 பேர் வந்திருக்கீங்க?
நாங்க மொத்தம் 4 பேரு. எங்களுக்கு வந்து நாங்க போகாத ஊர் இல்ல, வராத ஊர் கிடையாது.
சரி, எதுக்கு மனுஷன் எதுக்கு பொண்ணு பார்க்க?
எங்க எங்கேயோ போனோம். பொண்ணு பாக்கிறதுக்குமா? ஆமா.
என்னென்ன ஊர் போனீங்க? என்னென்ன நாடு போனீங்க?
ஐயோ மேல் நாடு இருந்து கீழ் நாடு இருந்து எல்லா நாட்டுக்கும் போயிட்டோம்.
சரி, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரெல்லாம் ஓக்க முடியாது.
அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா. ஏய்
ஏண்டா
என்னடி மரியாதை பேசுற?
என்னடா ஏண்டா ஐரோப்பியானா ஐரெல்லாம் போக முடியாது.
ஏண்டி நான் என்ன சொன்னேன் சொல்றேன்? ஏமா ஐரோப்பியான்றது ஒரு நாடு.
ஓ நாடா?
நான் நாட்டு பேர் சொல்லுகிறேன்.
ஆஹா,
நான் நாடு நாடா பொண்ணு போனோமா, பொண்ணு தேடி போனோம்.
ஓ நாடு.
ஆமா.
சரிங்க, ஐரோப்பியா,
USA, USA, Australia, Japan.
USA, Australia. சப்பான் எதுக்கு? சப்பரத்துக்கு போறீங்களா?
சப்பரத்துக்கு ஆளுல வரியா?
ஐயோ அத பாரு, உனக்கு என்ன தூக்கி போரு.
உனக்கு சொல்ல வெளியே தெரியுது பாரு, லைட் எரியுது பாரு, மூணு பசங்க இங்க எரியுது போக்கஸ்.
ஏய், மேல்நாட்டு சப்பானுக்கு எதுக்குடா போனீங்க?
ஏங்க பொண்ணு பார்க்க போனங்க.
பொண்ணு பார்க்க போனீங்க.
இவன் என்னங்க குறு கேள்வி கேட்டுங்கிறான் நம்மள?
ஏய், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், நீ சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஏய் அம்மா பேஜார் பண்ணுதுன்னா உங்க அம்மா டேய்
ஏய் வாத்தா, ஏய் போடா, ஏய் ஓய்
சல் சல் மேரே சால்.
உம்மால குச்சி குச்சி ஓத்தா ஹே.
கீழே சொல்லட்டுமா?
கீழ்நாடு சொல்லுங்க.
சேலம், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், நாகர்கோவில், ராமேஸ்வரம்.
சேலம், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், நாகர்கோயில், ராமேஸ்வரம்.
என்ன கண்டக்டர் வச்சிருந்தீங்களா? ஐயா மூஞ்சி பரவாயில்ல நல்லா. இந்த ஊருக்குலாம் போனேன், எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல.
போனீங்க. பொண்ணு கிடைக்கல.
நேரா சிதம்பரத்துல வந்து இறங்கணும்.
சிதம்பரத்துல வந்து இறங்குனீங்க.
சிதம்பரத்துல இறங்கின உடனே தம்பிக்கு ரொம்ப கலப்பாயிடுச்சு.
இறங்கின உடனே கலப்பாயிருச்சு.
டீ கடைக்கு போய் டீ குடிக்கலான்னு ரெண்டு பேர் போனோம். தம்பி தம்பி எங்க போவாங்க? ஒரு 80 வயசு பிகிரு,
சரி, 80 ஃபிகர் என்னன்னு சொல்லுச்சு?
80 வயசு பிகிருமா, சூப்பர் பிகிரு.
Super figure.
அப்படி சுண்டி விட்டா ரத்தம் வரும்.
80 வயசு ஃபிகரு, சுண்டு விட்டா ரத்தம் வரும். இங்க யாராவது இருக்கிறாங்களா?
உண்மைதாம்மா. இந்த துண்டு போட்டு போறாங்க.
ஆஹா, என்ன துண்டு?
அந்த துண்டு இல்ல, வெள்ளை துண்டு இல்ல, அது பக்கத்துல
மஞ்சள் கலர் துண்டு போட்டுருங்க.
சரி, ஃபிகரு என்னன்னு சொன்னுச்சு?
அந்த மாரி பிகர் தான், நல்லா சூப்பர் பிகரு. தம்பி தம்பி பொண்ணு தேடி எங்கேயும் அலையாத, நேரா என்ன பண்ற, சேத்த தோப்பு போய் இறங்குற.
அலையாத. என்ன பண்ற? சேத்த தோப்பு.
சேத்த தோப்பு இறங்குன உடனே பாய்கிராஜானுங்கிறாரு பேரு.
சேத்த தோப்புல நான் போகல.
அவங்க கரகாட்டம் வந்து நம்ம ஊர்ல நடக்குது.
நடக்குது,
அங்க போனா பொண்ணு உனக்கு கிடைச்சிக்கும்.
கிடைச்சுக்கோ.
கரகாட்டக்கார பொண்ணு 3 பொண்ணு இல்ல 4 பொண்ணு வந்து ஆடுறாங்க.
4 பொண்ணு எப்படி ஆடுறாங்க?
நல்லா பாவாடை கீழே பெறறது கூட தெரியாதா?
ஏய் ஏய், பாவாடத்துக்கு சொருகுடி. என்ன சொருவுங்க.
ஆமாம்மா, குதிக்கால நனையுது தூக்கி சொல்லு.
பா எம்மா பெருசுரா பாவாடா.
ஏய் மனிஷே, தப்பா நினைக்காத. ஏய் தேவடியா பையா, போன வருஷம் ஒரு புடவையோட விலை என்ன விலை?
ஐயோ, நான் தேவடியா பையன் தான்.
போன வருஷம் புடவை விலை 22,000 ரூபாய்.
இந்த வருஷம் டபுள் ஆயிடுச்சு.
அப்படியே டபுள் ஆயிடுச்சு, 45,000. ஆமா,
அது ஏற ஏற இதுவும் ஏறும்டா மணிக்கு.
ஏறி இருக்குமா?
ஆமா,
2026 என்ன பண்றீங்க?
பாவாடை இருக்காது.
உள்ள போட்டு அந்த கருப்பு டவுசரு அதை மட்டும் போட்டுன்னு வாங்க.
ஆமா, சரி,
எங்க இருக்கிற கூட்டம் போல இந்த கூட்டம் தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்மா. ஏங்க நாங்க பொண்ணு பார்க்க வந்துட்டோம்.
பொண்ணு பார்க்க வந்துட்டீங்க, சம்மதம்.
உங்களுக்கு பொண்ணு கொடுக்க சம்மதமா?
உன் பேரு இருக்கா, ஊரு இருக்கா, படிச்சிருக்காங்களா, படிக்கலையா, பட்டாவா, புறம்போக்கா?
ஏய் போறோங்க.
புறம்போக்குலா?
ஏங்க நாங்கெல்லாம் கான்ட்ராக்ட் இருக்கிறோங்க.
கான்ட்ராக்ட்.
அப்பா அம்மா கான்ட்ராக்டோட இருக்கிறோம்.
ஆஹா,
எங்க தம்பிக்கெல்லாம் பேரெல்லாம் பயங்கரமா இருக்கு.
என்ன பேரு?
படிப்பு பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கானுங்க.
என்னென்ன படிப்பு? பேரு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இவன் பேர் சொல்லணுமா?
ஆமா, அவன் பேருனா
இவன் பேர் என்ன தெரியுமா? இவன் பேர் தான் சொர்வு.
சொருவாரா?
பேரு சொருவுமா?
பேரு சொருவு.
சொருவு. ஏன்னு சொல்ற அப்புறமா கேளு.
நல்லா சொருவாரா?
நல்ல சொருவாமா.
சொருவாரு. சரி,
ஏன் சொருவுன்னு பேர் வைக்கான்னு கேளு, அப்புறமா நான் சொல்றேன்.
ஏன் சொருன்னு பேர் வச்சாங்க? அது அப்புறம் சொல்லு.
இவன் பேர் என்ன தெரியுமா?
அவன் பேருனா சப்பு.
இவன் பேர் தான் சப்பு. சப்புவா?
மைக்கு உள்ள விடுறான்டா வாயில.
சரி, இவன் பேரு?
இவன் பேரு சப்பு.
அவன் பேர் சப்பு.
இவன் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
இவன் பேர் தான் நக்கு.
நக்கு.
என் பேர் தான் வேடிக்கை பார்த்தான்.
ஏ நக்கு நக்குறியா?
அவன் பேர் என்னன்னு கேளு.
அவன் பேருனா?
இது ஃபுல்லா வேடிக்கை பார்த்தான்.
அது புள்ள வேடிக்கை பார்த்தான், வேடிக்கை பார்த்தான்.
அவன் பேர் வேடிக்கை பார்த்தான்.
உங்க பேருனா?
என் பேர் ஊம்பு.
ஊம்பு.
ஊம்புமா பேரு
ஊம்பு அங்க சொல்லு.
மனுஷ.
ஊம்புன்னு தப்பா நினைக்காதீங்க.
பேர் ஊம்பு. மனிஷே, இந்த பேருக்குலாம் என்ன அர்த்தம் கூற வேண்டும்?
ஏன் வச்சான்னு கேளு.
ஏன்
தம்பி ஏன் நக்குன்னு வச்சாங்க தெரியுமா?
ஏன்
இவன் வந்த உடனே தெரிஞ்சிருக்கும் ஏன் நக்குன்னாங்கன்னு.
ஏன்?
இவங்க வீட்டுல கறி குழம்பு மீன் குழம்பு வச்சாங்கன்னு வச்சுக்க, அந்த சட்டியை நக்குவான் பாரு, ஒரு நக்கு குழம்பு காலைனா கூட
ஆஹா, சட்டி நல்லா நக்குவாரா?
தலை உள்ள விட்டுக்குவான் அவன், சட்டியே உடஞ்சிரும். அந்த அளவுக்கு தம்பி வெறி.
ஏன்னா ஒரே ஒரு நிமிஷம் இருடா. பைத்தியம் ஆயிட்டியா? தானே சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும். கீழே உழுந்து உழுந்து சிரிக்குதுரே.
ஐயோ நீ ஒரு மென்டலு. நிறுத்திவிடி. தம்பி பேரு நக்குன்னு வச்சாங்க.
நக்கு நக்கு
தம்பி பேரு ஏன் சப்புன்னு சொன்னாங்க தெரியுமா?
சப்பு.
தப்பா நினைக்காத.
தப்பா நினைக்கல, நினைக்கலப்பா.
இவன் பேரு சொன்னோன்னு நீ தப்பா நினைக்காத. இவன் பேர் என்ன அவனை கேள.
ஐய், உன் பேர் என்னடா?
தப்பு.
சப்பு. எதுக்கு சப்புன்னு வச்சாங்க?
ஏய் என்னடா அந்த புள்ளி கூட்டத்துல சப்புன்றா? என் பேரு சப்புன்னு சொல்றான்.
ஏய் ஏய்
அப்படி சொல்லக்கூடாது. என் பேரு சப்புங்க.
என் பேர் தப்புங்க.
போடமுக்கா. ஏ சப்புங்க எங்கங்க வந்து சப்புறது?
ஏய் அவன் பேரு சொன்னா இவன் பேர் ஏன் சப்புன்னு வச்சாங்கன்னு கேளு.
அவன் பேர் சப்பு. கூறுங்க கூறுங்க, நல்லா கூறுங்க.
இவன் சின்ன வயசுல இருந்து கையை சப்பிக்கிட்டே இருப்பான்.
சின்ன வயசுல இருந்து சப்பிக்கிட்டே இருப்பாரு.
அதனால இவன் பேரு சப்புன்னு வச்சாங்க.
அதான் பல்லு முன்னாடி வந்துருந்த.
இவன் பேருங்கிறான் பாரு, இவன் தான் முக்கியமானவன்.
ஐயோ ஐயோ, அவன் பேருனா ஏன் சொல்லுன்னு வச்சாங்க?
இவனை ஏன் சொருன்னு வச்சாங்கன்னு கேளுங்க. தம்பி தீவிர முருகன் பக்தன்.
முருகர் பக்தர்.
வேலு எங்க பாக்குறானா அப்படியே எலுமிச்சு தூக்கின்னு போய் ஒரு சொறி சொறி விடுவான்.
எங்க பாக்குறாரோ சொல்லிடுவாரு.
அந்த அளவுக்கு முருகன் பக்தன் இவன்.
சரியா?
அதனால இவன் வேடிக்கை பார்த்தானே.
அவன் பேரு?
என் பேர் இவங்க என்னென்னலாம் செய்கிறாங்களோ நான் உட்காந்து வேடிக்கை பார்க்குற வேலை என் வேலை.
சரி, உங்க பேரு?
என் பேர்.